முகத்தை காட்டியதை வேரோடும் வேரோடு மண்ணோடும் அழித்த நமது இந்திய தேசிய இராணுவத்தின் வீர தீர செயல்களை பாராட்டி இதோ தேசிய கொடியேந்திய பேரணி உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பயங்கரவாதம் எந்த மூலையில் இருந்தாலும் அழிக்கப்பட வேண்டும். பயங்கரவாதிகள் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்ற இந்த தேசத்தின் குரலை ஜம்மு காஷ்மீரிலே இன்றைக்கு சிந்தூர் ஆபரேஷன் திட்டம் மூலமாக பயங்கரவாதிகளை பழிக்கு பழி வாங்கிய நமது இந்திய தேசிய இராணுவத்தின் வீரதீர செயல்களை பாராட்டியும் நம் மக்களுக்கு தேசபக்தியை ஊட்டும் விதமாகவும் இதோ உங்கள் முன்னால் இந்திய தேசிய வீரர்களால் நமது தேசிய கொடியேந்திய ஊர்வலம் வந்து கொண்டிருக்கிறது. பெரியோர்களே, பெஹல்காமில் அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்து தங்களுடைய கோர முகத்தை காட்டிய பயங்கரவாதிகளை வேரொடு மண்ணாக அழித்த நமது இந்திய தேசிய இராணுவத்தினுடைய வீர தீர செயல்களை பாராட்டி அவர்களை ஆதரிக்கும் விதமாக இந்திய தேசிய கொடி ஏந்திய வீரர்கள் பேரணி, தேச பக்தர்களின் பேரணி இதோ உங்கள் முன்னால் விவேகானந்த கேந்திரத்திலிருந்து ஆரம்பிக்கிறது.
சும்மானே நீ இல்ல வச்சா செட் பண்ணு.
ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இன்னும் அட்டூழியங்கள் செய்து கொண்டிருக்கின்ற பயங்கரவாதிகளை கண்டித்தும் பெஹல்காமில் அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்த பயங்கரவாதிகளின் முகத்திரைகளை அந்த பயங்கரவாதிகளின் கோர முகத்தை கிழித்தெறிந்த நமது இந்திய ராணுவ வீரர்களின் வீரதீர செயல்களை பாராட்டி இதோ தேச பக்தர்களின் தேசிய கொடியேந்திய ஊர்வலம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
மூலமாக இதோ தேச பக்தர்களின் தேசிய கொடியேந்திய கொடி ஊர்வலம் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பயங்கரவாதிகளின் கோர முகத்தினை தங்களுடைய துல்லிய திட்டமான ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இன்றைய தினம் ஒழித்து ஒழித்து கட்டியிருக்கிற இந்திய தேசிய ராணுவ வீரர்களுடைய அந்த வீர தீர செயல்களை பாராட்டி இதோ இந்திய தேசிய தேச பக்தர்களின் தேசிய கொடியே தேசிய கொடி ஏந்திய கொடி ஊர்வலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது. We are giving a royal salute to our Indian soldiers of Indian Army. பெஹல்காமிலே நடைபெற்ற அந்த பயங்கரவாதிகளினுடைய கோர முகத்தினை தங்களுடைய துல்லிய திட்டமான ஆபரேஷன் சிந்தூர் மூலம் இன்றைக்கு உலகத்தின் எந்த மூலையில் பயங்கரவாதம் இருந்தாலும் அது அழித்தொழிக்கப்பட வேண்டும் என்று முயற்சி எடுத்து இன்றைக்கு அவற்றை அழித்தொழித்திருக்கிற இந்திய ராணுவ வீரர்களுக்கு நாம் நன்றி செலுத்தும் விதமாக தேச பக்தர்களின் தேசிய கொடியேந்திய கொடி ஊர்வலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது.
கையினில் சூலமும் வாளும் ஏந்தி சக்தி எழுந்திட்டாள். பாரதனே இனி அஞ்சிட வேண்டாம், புதுயுகம் கண்டிடுவோம். கையினில் சூலமும் வாளும் ஏந்தி சக்தி எழுந்திட்டாள்.
தர்மம் தாழ்ந்து அழிந்திடும் போதில் அன்னை கோலம் கொள்வாள். தரணி நடுங்கிட தாண்டவமாடி தீயோர் மாய்ந்திடச் சிரிப்பாள். அசுர புரியினை அழித்தொழித்தே அவள் ஆண்மை காட்டிடுவாள். கையினில் சூலமும் வாளும் ஏந்தி சக்தி எழுந்திட்டாள். ராமனின் வில்லில் தோன்றிய அன்னை பீமனையாட்கொண்டிடுவாள். அர்ஜுனன் வில்லில் பாண்டவர் படையில் தோன்றிய தர்மம் காப்பாள். வானரரும் மாவீரராகிட வல்லமை தந்திடுவாள். கையினில் சூலமும் வாளும் ஏந்தி சக்தி எழுந்திட்டாள். இமயமும் குமரியும் ஒன்று கூடிட சக்தி எழுந்தது காணீர். பொங்கும் கடல் போல் காளையர் திரண்டிட பகைப்படை நடுங்குது காணீர். ஈடில்லாதனம் அன்னை எழுந்தாள் இன்மை ஒழித்திடுவாள். கையினில் சூலமும் வாளும் ஏந்தி சக்தி எழுந்திட்டாள். பாரதனே இனி அஞ்சிட வேண்டாம், புதுயுகம் கண்டிடுவோம். கையினில் சூலமும் வாளும் ஏந்தி சக்தி எழுந்திட்டாள்.
மண்ணில் தீவிரவாதிக்கு
இந்திய மண்ணில் தீவிரவாதிக்கு
இந்திய மண்ணில் தீவிரவாதிக்கு
இடமில்லை என இருமாப்போடு
இடமில்லை என இருமாப்போடு
இடமில்லை என இருமாப்போடு
இடமில்லை என இருமாப்போடு
பாகிஸ்தானுக்கு பாடம் எடுத்த
பாகிஸ்தானுக்கு பாடம் எடுத்த
பாரத பிரதமர் மோடிஜிக்கு
பாகிஸ்தான் மோடிஜிக்கு
பாரத மக்களின் வீர வணக்கம்.
பாரத மக்களின் வீர வணக்கம்.
பாரத மக்களின் வீர வணக்கம்.
பாரத மக்களின் வீர வணக்கம்.
பாரத நாட்டில் வாலாட்ட வந்த
பாரத நாட்டில் வாலாட்ட.